ஆடு உழுந்தா யூஸ் பண்றது.
ஓ! அதுக்காகவா? ஆ, ஆ, ஆ.
ம் இதுக்கு. அதுக்கு தான் ரெடியா வச்சிருக்கோம்.
ஓ! ஓ! ஓ!
இப்ப இல்லன்னா நம்ம வண்டிக்குள்ள தான் இருக்கும் எப்பவுமே.
அதான் எல்லாமே எல்லா பெட்டிக்கும் உள்ளதான் இருக்கணும் அப்போ.
ம். இது வந்து ஒரு இப்ப நீ பார்த்துருப்பீங்க. சம்பு பழைய காலத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இன்ஜின் இது.
இன்ஜினு ஆ, ஆ பெட்ரோல் இன்ஜின் அதுக்கு பேரு.
ஆ ஆயிரத்தி இது வந்து கிருஷ்ணால ஓட்டும், டீசல்ல ஓடும், பெட்ரோல்ல மட்டும் ஓடாது.
டீசல் ஓடும். ஆமா பெட்ரோல் இன்ஜின். ஆமாமா. Okay, okay.
இது வந்து கிட்ட கிட்ட ஒரு இருபத்தி நாலு அடி இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
வண்டிக்குள்ள இருபத்தி நாலு அடி.
அதான், அதான். ஆ.
இது நீங்க பார்த்துருப்பீங்க வழக்கமா. நம்ம இதுல யூஸ் பண்ணுவோம் நம்ம. இந்த ஒரு வத்துப்பட வாலிப சங்கத்துல வந்து மாடு விழுந்தோனே என்ன பண்ணுவாங்க,
ஆமாமா. உள்ள போயிரும்.
அத யூஸ் பண்ணுவாங்க. இந்த லாக் வந்து கழட்டுருவோம்.
ஆ, ஆ, ஆ.
அத கழட்டிட்டு இப்படி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். இது நீங்க பார்த்துருப்பீங்க. சம்பு இன்னு, அவுட்டு.
ஆ, ஆ.
இது வந்து ஐஸா வரும்.
ஆமா. அந்த இன்ஜின் வந்து வேணி வீட்ல இருக்குது.
இது வந்து லெவலு. என்னங்க மாமா?
இந்த இன்ஜின் இருக்குல்ல, இந்த இன்ஜின் வந்து வேணி வீட்ல இருக்குது. வேணிக்கா வீடு இருக்குல்ல.
ஆமாமா. இது வந்து ஒரு குறிப்பிட்ட வீட்ல தான் வச்சிருப்பாங்க. நம்ப தனியா வாங்கியிருக்கோம் அது.
ஆமா.
இது வந்து ஹைட்ராலிக்கு கிருஷ்ணாலின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு.
ஆ, ஆ. அதான் கிருஷ்ணாயிலு டீசல்ல ஓடும்.
ஆமா, இதான் கிருஷ்ணா டேங்க் பாத்துக்கோங்க.
டீசலு இதுலலாம் தான் ஓடும்.
கிருஷ்ணா டேங்க்.
மண்ணெண்ண, டீசல். மண்ணெண்ண இல்லைன்னா டீசல் இப்படித்தான் ஓடும். எங்க எங்க ஏரியாவிலலாம்.
இது கேஸ்.
ஓ! அது வந்து கேஸா? ஓ! சரி, சரி, சரி.
சப்போஸ் ஓவர் ஃபுல் ஆயிடுச்சுன்னா இந்த மீட்டர் ஒண்ணு இருக்கும்.
ஆ.
இந்த மீட்டரு. இப்ப நம்ம வந்து தண்ணி ஓவர் ஃபுல் ஆயிடுச்சுன்னா மோட்டர் ஆஃப் பண்றோம்ல.
ஆமா. அந்த மாரி வந்து மீட்டரு. ஆ, ஆ.
இது வந்து இந்த பட்டன் அழுத்திங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்கா இது ஆஃப் ஆயிடும்.
ஓ! சரி, சரி.
ஹைட்ராலிக் சுவிட்ச்.
அது தனியா ட்ரைனிங் குடுப்பாங்க
ஆ இருக்கு. எட்டு மாசம் ட்ரைனிங்.
ஆ, ஆ.
இது வந்து நம்ப ரெகுலரா யூஸ் பண்றது தான். நம்ப காட்டுக்குள்ள வந்து ஆழமா சேத்துல மாட்டினீங்கன்னா இது யூஸ் பண்ணலாம்.
ஓ!
இது வந்து ஏன் திறக்கக்கூடாதுன்னா, ஆபத்து நாள் மட்டும் தான் திறக்கணும். சும்மா திறக்கக்கூடாது.
சரி, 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 சரி.
இந்த டி டூன்னு போட்டிருப்பாங்க.
வேணி அக்கா வந்துட்டீங்களா? மனசே இல்லை போங்க, சொல்லிட்டு வர மாட்டீங்களா?
சோட்டா பீமுக்கு பத்து குடம் தண்ணி வேணுமாமா.
தண்ணி கூட நீங்க வாங்க எடுத்துக்கோங்க. முப் நாற்பது லிட்டர் இருக்குது உள்ள, யார் வேணா எடுத்துக்கோங்க.
இரநூத்தம்பது. ம். அங்க வேணுமா? வீடு எங்க இருக்கு?
இது பார்த்துருப்பீங்களா மாமா?
கோயம்புத்தூரா?
நம்ம ஸ்கூல்லலாம் யூஸ் பண்ணுவோம்.
அதுவா அது?
இது வந்து லிஃப்ட் மாட்டிக்கிச்சுன்னா யூஸ் பண்ணுவோம்.
ஆ, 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 ஆ.
இது வந்து அந்த கிணறு வ- இது தென்னை மரம் ஏறதுக்கு வெட்டினா.
அஞ்சு மணிக்கு.
ஓ! உதவி கரணங்கள்லாம் நெறைய இருக்குது.
ஆமா, என்னோட என்னோட இதுதான் இது. என்னோட ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக இதுதான் சொந்தமா.
ம், ம்.
இது மொத்தம் வாங்குறது பார்த்தோன்னா கிட்ட கிட்ட ஒரு எண்பதாயிரம் செலவாகும் சொந்தமா நீங்க வாங்குனீங்கன்னா.
இதுக்கெல்லாமா?
ஆ,
ஏ டு Z.
ஆ, ஆ. ஓ! இந்த செட்டு மட்டும் தனியா வாங்குனா?
இந்த கப்பு எதுக்குன்னா வந்து உள்ள எக்கோ கேட்கும் தண்ணியில.
ஆ, ஆ.
நம்ம காது அடிக்கும், புர்ருன்னு சவுண்ட் வரும் இங்க.
பாடம் எடுக்கிறீங்களா?
ஓ!
பேப்பர் கப் வச்சுன்னா உனக்கு நைஸ் கேட்காது.
ஆ, ஆ.
அதனால. இது வந்து கெட்டு போன தண்ணிலாம் வெளியே எடுக்கிறது.
சுத்தம் பண்றதா?
வேஸ்டா நம்ம கூலிங் ஆயில்லாம் வேஸ்ட்டாக வெளியே வரும்.
ஆமாமா. ஆ, ஆ.
எனக்கு தெரியும்.
என்னது? என்ன தெரியும் சோட்டா பீம்?
அவ்வளோதான், கிளாஸ் ஓவர். எல்லா வீட்டுக்கு போகலாம்.
ஓவரா? <laughs>